தாய்மை, இது ஒரு உண்மை கதை. என்னங்க, நீங்கள் எங்கள் கையை வச்சு பாருங்களேன், குழந்தை எப்படி எட்டி உதைக்கிறான்னு என்று மனம் நிறைய சந்தோஷத்துடனும் பூரிப்புடனும் தன் கணவனின் கைகளை எடுத்து தன் வயிற்றின் மீது வைத்து தன்னுடைய ஆனந்தத்தை பகிர்ந்து கொண்டாள் அந்த பெண். அடிக்கடி நீ இப்படித்தான் சொல்கிற, ஆனா பாரு இந்த சின்ன குட்டி நான் கை வச்சா மட்டும் உதைக்கவே மாட்டேங்கிறான் என்று குறைப்பட்டு கொண்டே அவன் கையை வயிற்றின் மீது வைக்க, இதோ இப்போ குழந்தை உதைச்சான் பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல என்று அந்த பெண் சந்தோஷமாக கேட்க இருவருக்குமான உரையாடல் தொடர்ந்து கொண்டிருந்தது. இவற்றையெல்லாம் ஏக்கத்துடன் பார்த்து கொண்டு மேடிட்ட என் வயிற்றில் இருந்த குழந்தையை தடவி கொடுத்தபடியே அமர்ந்திருந்தேன் நான். நமக்குத்தான் இந்த பாக்கியமே இல்லாமல் போச்சே, யாரை குறை சொல்ல, கடவுள் நம்ம தலையில் எழுதின எழுத்து அப்படி என்று யார் மீதும் குறை சொல்ல தோன்றாமல் நடக்கணும்னு இருக்கிறது நடக்குது. கண்டதையும் யோசிச்சு வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கும் நம்மளோட குழப்பம் போய் சேர வேண்டாம், மனசை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கலாம் என்று நினைத்தேன் நான். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதில்ல, சொல்கிறேன் கேளுங்க. என்னோட பேர் ராதா. எனக்கு கல்யாணமாகி 11 வருஷம் ஆச்சு. ஆனாலும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல. நானும் என்னோட கணவர் கிருஷ்ணரும் போகாத கோவில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. ஆனால் எந்த கடவுளுமே முகம் முழிச்சு பார்க்கவே இல்லை எங்களை. பேர் பொருத்தம் கூட எங்களுக்கு அருமையாக அமைஞ்சிருந்தது, ராதா கிருஷ்ணன் அப்படின்னு. அதே போலத்தான் மன பொருத்தமும். ஆனால் குழந்தை தான் இல்லாமல் போச்சு. என்னை அவர் நல்லா பார்த்துக்கிட்டார். நல்லா போய்கிட்டு இருந்த எங்கள் வாழ்க்கையில் திடீர்னு ஒரு புயல் வீசியது. 40 வயசில் வந்த ஹார்ட் அட்டாக்ல அவர் போய் சேர்ந்துட்டார். யாருமே இல்லாமல் நிற்கதியாக நிற்கிறேனா. எனக்கு அப்போது 35 வயசு நடந்துச்சு. அவர் இறந்ததுக்கப்புறம் எங்கள் சொந்தக்காரங்களோட சுயரூபம் அப்போத்தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. எல்லா சொத்தையும் என் கொழுந்தனார் பேரில் மாற்றி எழுதுனாங்க. அதுதான் உனக்கு குழந்த குஞ்சுன்னு எதுவுமே இல்லையே, உனக்கு எதுக்கு தரணும் அப்படின்னாங்க. என்னை கேள்வி கேட்டுட்டு எல்லா சொத்தையும் மாற்றி எழுதிக்கிட்டாங்க. அதை எதிர்த்து நான் பேசவும் இல்லை. எனக்கு போக்கிடம் இல்லாமல் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். ஏற்கனவே அம்மா அப்பா இல்லாதனா இவங்க எல்லோருக்கும் ரொம்ப இலக்காரமாகவே போயிட்டேன். அவர் டிரைவராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்த சுபாஷினி டாக்டர் அம்மா வீட்டில் என்னை வேலைக்கு கூப்பிட்டாங்க. வேறு வழி இல்லாதனால நானும் அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போனேன். அவங்க வீட்டில் ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பொண்ணு மாசமாக இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு பார்த்து பார்த்து நான் உதவி செஞ்சேன். நல்ல மனசோட தான் உதவி செஞ்சேன். ஆனாலும் என் கண்ணில் இருந்த ஏக்கத்தை பார்த்த அந்த டாக்டர் அம்மா என்கிட்ட, உனக்கும் ஒரு குழந்தைய சுமக்கிற ஆசை இருந்திருக்கும்ல அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்கம்மா, யாருக்குத்தான் குழந்தை பெற்றுக்கு ஆசை இருக்காது. நானும் எத்தனையோ கனவெல்லாம் கண்டேன். ஆனால் எங்களுக்குன்னு ஒரு குழந்தை இல்லாமையே போயிடுச்சு.
உனக்கு என்ன வயசாகுது ராதா? 35 வயசு தானே ஆகுது. பேசாமல் நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு டாக்டர் அம்மா கேட்க, அதை கேட்ட எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது. என்னால் அப்படியெல்லாம் யோசித்து கூட பார்க்க முடியாதுங்கம்மா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவர் கூட வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சி பார்த்து அப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியது தான். இன்னொரு கல்யாணமெல்லாம் நான் கண்டிப்பாக பண்ணிக்க மாட்டேம்மா. அப்போது உனக்கு ஒரு வழி சொல்கிறேன் கேளு. நீ வாடகை தாயா இருக்கியா என்று கேட்டார். நான் யோசனை பண்ணி பார்த்துட்டு நாளைக்கு காலையில் உங்ககிட்ட சொல்கிறேங்கம்மா. அன்று இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் பிடிபடவில்லை. வாடகை தாயா இருக்கலாமா வேண்டாம்னு நிறைய யோசனை பண்ணினேன். ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்து பெற்று கொடுக்கறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு புனிதமான காரியம். குழந்தை இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி தானே எத்தனையோ பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு உபயோகமாக இருக்கிறதுல என்ன தப்பு? ஒரு குடும்பத்துக்கு வாரிசு கிடைக்கும், ஒரு வம்சம் தலைக்க போகுது. இன்னொரு பக்கம் இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும்? புருஷனே இல்லாதவ புள்ள பெத்துக்கிறா அப்படின்னு பேசாதா என்ற சந்தேகமும் எழுந்தது. இந்த ஊர் உலகம் எதை பற்றி தான் பேசலை? அப்படி இந்த ஊர் உலகத்தில் எல்லோரும் நியாய தர்மமாக நடந்துக்கிறாங்க. என்ன அவருக்கு சேர வேண்டிய சொத்துல ஒரு கால்வாசி சொத்தை எனக்கு எழுதி வச்சிருந்தா கூட அடுத்தவங்கள நம்பி பிழைக்க வேண்டிய கஷ்டம் வந்திருக்காதி. ஏதோ இந்த டாக்டர் அம்மா நல்லவங்களா இருக்க போய் என்ன வேலைக்கு கூப்பிட்டாங்க. அப்படி இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன ஆகிறது? பலவாறு யோசித்து இறுதியில் அடுத்தவருக்கு உதவி செய்வதற்காக வாடகை தாயாக இருக்கலாம் என்ற முடிவினை நான் எடுத்தேன். அடுத்த நாள் காலையில் முதல் வேலையாக டாக்டர் அம்மாவை பார்த்து, அம்மா எனக்கு இதில் முழு சம்மதம் என்று முகத்தில் புன்னகையுடன் அவரை பார்த்து சொன்னேன். சரி ராதா, இதில் என்னென்ன கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ. குழந்தைய சுமப்பது நீயா இருக்கலாம், ஆனால் அந்த 10 மாதமும் குழந்தை உன்னோட பொறுப்பு தான். ஆனால் குழந்தை உன்னோட வயிற்றுலேருந்து வெளியே வந்த அடுத்த நிமிஷம் அந்த நொடி குழந்தைக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. குழந்தைய அதோட அம்மா அப்பா கிட்ட கொடுத்துருவோம். நீ குழந்தைய பார்க்க முடியாது, அதுக்கு பால் கொடுக்க முடியாது. என்ன குழந்தை அப்படிங்கிற விஷயத்த கூட உன்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதையும் யோசிச்சு பார்த்துக்கோ. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், எனக்கும் தெரியும் தான். இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்கு உன்னால் ஒரு வாரிசு கிடைக்கும். சரிங்கம்மா என்று சந்தோஷமாகத்தான் வாடகை தாயாக இருப்பதற்கு ஒப்புக்கொண்டு வந்தேன் நான். டாக்டர் அம்மா அவங்க ஃப்ரெண்டோட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. என்னென்னவோ செக்காப்பெல்லாம் செஞ்சாங்க. ஊசி, மருந்து, மாத்திரை, சத்தான சாப்பாடு அப்படின்னு நேரா நேரத்துக்கு நல்ல கவனிப்பு, அருமையான சாப்பாடு, சத்தான காய்கறிகள், கீரை, முட்டை அப்படின்னு எல்லா நேரமும் என்னோட நாட்கள் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. எனக்குள்ள குழந்தை உருவாகி இருக்கிறத உறுதி பண்ணிக்கிட்டாங்க. நான் ஹாஸ்பிட்டல் பொறுப்பில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் தங்கியிருந்தேன். அங்கே என்னை போல் இன்னும் 4 பேர் இருக்காங்க. எல்லோருமே வாடகை தாயாக இருக்க வந்தவங்க தான். ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் குழந்தைய பற்றின நினைப்பை தவிர எனக்கு வேற எதுவுமே மனசில் தோணலை. நடக்கும் பொழுதும் நிற்கும் பொழுதும் ஏன் உட்காரும் பொழுதும் குளிக்கும் போதும் அப்படின்னு ஒவ்வொரு நொடியும் குழந்தைய நாம் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு ரொம்பவே கவனமாக அடி மேலே அடி வச்சு நடந்து அழுங்காமல் குலுங்காமல் இருந்தேன். இப்போது எனக்கு 7 மாதம் நடக்குது.
என்ன இருந்தாலும் இது என்னோட குழந்தையா இருந்தா நான் அனுபவிக்கிற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் என் கணவர்கிட்ட ஆசை ஆசையாக இந்த பொண்ணு மாதிரி நானும் சொல்லியிருப்பேன். ஆனால் எனக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கலையே என்று நான் யோசித்து கொண்டிருந்தேன். ராதா உள்ள வாம்மா, அடுத்தது நீதான் என்று சிஸ்டர் அழைக்க சந்தோஷமாக எழுந்து டாக்டரின் ரூமுக்குள் சென்றேன். ராதா எப்படி இருக்கே, குழந்தையோட அசைவுகள் எல்லாம் தெரியுதா என்று அக்கறையாக விசாரித்தார் டாக்டர். நல்லாவே தெரியுதுங்கம்மா, குட்டி பையனோ இல்லை பொண்ணோ நல்லா உதைக்கிறாங்க, துரு துருன்னு இருக்காங்க என்று என்னுடைய மனதில் இருந்தவற்றை பகிர்ந்து கொண்டேன் நான். சரி ராதா, பெட்டில் படு, ஒரு ஸ்கேன் பார்த்துடலாம் என்று டாக்டர் சொல்ல, ஸ்கேனில் குழந்தையை என்னிடம் டாக்டர் காண்பிக்க மாட்டாரா என்ற ஏக்கத்துடன் டாக்டரை நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் டாக்டர் என்னிடம் குழந்தையை காண்பிக்கவே இல்லை. நம்ம மனசில் இருக்கிறத சொன்னால் தனியாக அவங்களுக்கு தெரியும் என்று என்னுடைய உள் மனசு சொல்ல, டாக்டரிடம் கொஞ்சம் குழந்தைய காட்டுறீங்களா, எனக்கும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது என்று தயக்கத்துடன் கேட்டேன் நான். குழந்தைக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? தேவையில்லாமல் குழந்தை மேலே ஆசையை வளர்த்துக்காதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை என்று சற்று கடுமையாகவே பேசிய டாக்டர் கடைசி வரை குழந்தையை என் கண்ணில் காட்டாமலேயே ஸ்கேன் பார்த்தாச்சு, எந்திரிங்க ராதா என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு அகன்று விட்டார். ஒரு நிமிடம் அந்த குழந்தையை என் கண்ணில் காமிச்சா என்ன, குறைஞ்சா போயிடும், ஏன் இந்த டாக்டர் இப்படி இருக்காங்களோ என்று மனதில் அவரை திட்டியபடியே அந்த ரூமை விட்டு நான் வெளியே வந்தேன். அதன் பின்பு அருகில் இருந்த ஹாஸ்டலுக்கு நான் சென்றேன். அங்கே மஞ்சு, சௌமியா, சத்யா, ரேவதி ஆகிய நால்வரும் சுற்றிலும் அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டிருந்தனர். என்ன ராதாக்கா, செக்கப் முடிஞ்சுதா என்று அக்கறையாக கேட்டாள் மஞ்சு. அதெல்லாம் பார்த்தாங்க மஞ்சு, குழந்தைய தான் காண்பிக்கவே மாட்டேன்ட்டாங்க. அதான் கஷ்டமாக இருக்குது. இந்த குழந்தைக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம், எதுக்கு அது மேலே இப்படியெல்லாம் ஆசைப்படுற ராதா என்று உரிமையாக என்னை கடிந்து கொண்டார் ரேவதி அக்கா. இல்லைக்கா, பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அந்த குழந்தையத்தானே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுறேன், அதை ஒரு தடவை காமிச்சா என்னவா? ராதா, நீ பண்ணுறதெல்லாம் நல்லாவே இல்லை, ஆமாம் சொல்லிட்டேன் என்று சௌமியா சொல்ல, ஆமாம் ராதாக்கா, உங்கள் நல்லதுக்கு தான் நாங்கள் எல்லோரும் சொல்கிறோம், சொன்னால் கேளுங்க, குழந்தை மேலே ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காதீங்க என்று சத்யாவும் அறிவுரை சொன்னாள். எல்லோரும் அவர்களின் கருத்தை என்னிடம் சொல்ல எனக்கு கண்களில் கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. அப்போ இந்த குழந்தைய ஒரு தடவை கூட நான் பார்க்கவே முடியாதா என்ற ஏக்கத்துடன் நான் கேட்டேன். என்ன ராதா, தெரிஞ்சுதான் பேசுறியா? ஆரம்பத்திலேயே ஒரு பேப்பரில் எல்லாம் எழுதி கொடுத்துட்டாங்களே, படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்கன்னு கொடுத்தாங்களே, பார்க்கலையா நீ? குழந்தைய ஒரு தடவை கூட நம்மக்கிட்ட காமிக்க மாட்டாங்க, அது பொண்ணா பையனான்னு சொல்ல மாட்டாங்க, தெரியுமா? இதையெல்லாம் பார்க்கலையா நீ என்று என் மீது அக்கறையாக ரேவதி அக்கா கேட்டார்.
நானும் அதையெல்லாம் படித்து பார்த்து தான் கையெழுத்து போட்டேன்க்கா. ஆனாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. தினம் தினம் குழந்தை வளர வளர அது மேலே இருக்கிற ஆசையும் வளருதே. நான் என்ன பண்ணேன்? உன்னோட மனசை நீ தான் கட்டுப்படுத்திக்கணும். குழந்தைய சுமந்து பெற்று கொடுக்கறது மட்டும்தான் நம்ம வேலை. அதுக்கு தான் பணம் தராங்க, அவ்வளவுதான். அத்தோட இந்த வேலை முடிஞ்சுது. நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துருக்கேன் என்று மஞ்சு சொன்னாள். என்ன மஞ்சு, இத்தனை நாளாக இதை பற்றி நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று ஆச்சரியமாக கேட்டேன் நான். அக்கா, இங்கே இருக்கிற எல்லோருக்குமே இந்த விஷயம் தெரியும், உங்கள் ஒருத்தரை தவிர. கஷ்டமாக தான் இருந்துச்சு. குழந்தை பிறந்த நிமிஷம் அந்த குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. அப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு வார்த்தையில் சொல்ல முடியாது. அவங்க பேசியபடி பணத்தை கொடுத்துட்டாங்க. ஆனாலும் அந்த குழந்தைக்காக பால் என்னோட மார்பில் கட்டிக்கிச்சு. கிட்டத்தட்ட 15 நாள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். வயிற்றை விட்டு வெளியே வந்த குழந்தை மறுபடியும் வயிற்றுக்குள்ளே இருக்கிற மாதிரி தோணும். எந்த குழந்தை அழுகிற சத்தம் கேட்டாலும் அது நம்ம பெத்த குழந்தையா இருக்குமோன்னு இந்த பாலும் மனசு தவியா தவிக்கும். மார்பில் பால் கட்டிக்கிச்சு. எந்த குழந்தைய பார்த்தாலும் அது பசி ஆத்தலாம்னு தோணுச்சு. நான் தெளிஞ்சு வர 15 நாள் ஆச்சு. ஆனாலும் மறுபடியும் எதுக்கு இங்கே வந்தேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு காரணம் என்னோட பிள்ளைங்க நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கணும். ஊதாரியாக திரிகிற என் புருஷனை எதிர்பார்க்காம நானே ஒரு சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு தான். மஞ்சுவின் கதையை கேட்ட எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவளின் கதையை மேலும் கேட்க சங்கடமாக இருந்ததால் ரூமிற்கு சென்று எனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த பெட்டில் படுத்துக்கொண்டேன். மனம் சரியில்லாமல் இருந்ததால் சாப்பிடாமலேயே படுத்துக்கொண்டேன். ஒரு அரை மணி நேரம் கடந்த நிலையில் எனக்கு நன்றாகவே பசித்தது. ஆனாலும் சாப்பிட மனம் வரவில்லை. வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கும் பசித்திருக்கும் போல வேகமாக அது உதைக்க என் மனம் பதறியது. ஐயோ கண்ணா, என்னை நம்பித்தானே நீ என்கிட்ட வந்த. நான் நிச்சயம் உன்னை நல்லா பார்த்துப்பேன். உனக்காக நான் போய் சாப்பிட போறேன்டா கண்ணா என்று வயிற்றில் இருந்த குழந்தையிடம் பேசியவாறே சாப்பிடுவதற்காக டைனிங் ஹால் நோக்கி நடந்தேன். நான் அன்றிலிருந்து தினமும் குழந்தையிடம் பேசுவதை வாடிக்கையாக கொண்டேன். பிரசவத்திற்கான நாள் நெருங்க நெருங்க இனம் புரியாத ஒரு பயம் வந்து மனதிற்குள் தொற்றிக்கொண்டது. குழந்தையை பிரிய போகிறோமே, அதை ஒரு முறை கூட பார்க்க முடியாதே, நம்மால் இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? என்னை விட்டு பிரிந்து இந்த குழந்தை இருந்து விடுமா? இன்னும் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் என் மனதிற்குள் அலைமோதி கொண்டிருந்தன. என் குழந்தை இல்லை, இல்லை, அவர்களின் குழந்தை. இந்த உலகத்தை பார்ப்பதற்கான நாளும் வந்தது. செயற்கை முறையில் கருத்தரித்ததால் சுகப்பிரசவத்திற்கான எந்தவித ஏற்பாடுகளும் இன்றி நல்ல நாளில் நல்ல நேரத்தில் குழந்தையை ஆப்ரேஷன் செய்து எடுத்து விடுவது வாடிக்கையான ஒன்றுதான். ஆப்ரேஷனுக்கு பிந்தைய நாட்களில் என்னை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்ற பயமும் எனக்குள் ஒரு புறம் இருந்து கொண்டே இருந்தது. குழந்தையின் அழுகை சத்தத்தை கேட்டு விடுவோமா, இல்லை அதற்கு கூட நமக்கு வாய்ப்பு கிடைக்காதா என்று இந்த பேதை மனம் பித்து பிடித்தது போல குழந்தை குழந்தை என்று ஜெபித்து கொண்டே இருந்தது. என் இதயம் கூட லேப்டாப் என்ற துடிப்பை மறந்துவிட்டு குழந்தை குழந்தை என்றே துடிக்கத் தொடங்கியிருந்தது.
அடுத்த நாள் ஆப்ரேஷன் என்று அதற்கான முன் ஏற்பாடுகளை அனைவரும் கவனித்து கொண்டிருக்க, இந்த குழந்தையின் பெற்றோர் யாராக இருக்கும், அவர்களை எப்படியாவது பார்த்துவிட மாட்டோமா என்று ஒவ்வொருவரையும் முகத்தையும் பார்த்து கொண்டே இருந்தேன். ஆனால் யார் என்று தெரியவில்லை. இந்த குழந்தையை நான் சுமப்பதற்கான பாக்கியத்தை கொடுத்த அந்த புண்ணியவான்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார அவர்களையும் வாழ்த்தினேன். அந்த இரவு முழுவதும் குழந்தையுடன் பேசி தீர்த்தேன். இனி காலம் முழுவதும் பேச முடியாதல்லவா? அந்த ஏக்கத்தை எல்லாம் ஒரு இரவில் பேசியே தீர்த்தேன். அடுத்த நாள் ஆபரேஷன் தியேட்டருக்கு சந்தோஷமாகத்தான் சென்றேன். என்னை கிழித்து உன்னை எடுத்தாலும் சரி, இல்லை என் உயிரையே கொடுத்தாலும் உனக்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் கண்ணே என்று என் குழந்தையுடன் மானசீகமாக பேசிவிட்டு ஆபரேஷனுக்காக நான் தயாரானேன். என் கண்களை கருப்பு துணியால் கட்டிவிட்டார்கள். ஆனாலும் என் வயிற்றை கிழிப்பதும் வயிற்றை அழுத்தி குழந்தையை வெளியே எடுப்பதும் நன்றாகவே எனக்கு தெரிந்தது. அடுத்த நிமிடம் குழந்தையின் அழுகை சத்தம் தேன் போல வந்து என் காதில் பாய்ந்தது. இந்த ஒரே சத்தம்தான். இதைத்தான் நான் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும், நினைவு அடுக்குகளில் பதித்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கான ஒரே ஒரு அடையாளம் இது மட்டும்தான். இனிமேல் இவனையோ இல்லை இவளையோ நான் பார்க்கவே முடியாது என்பதை நான் மானசீகமாக ஏற்றுக்கொண்டேன். கண்ணா, நீ எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும். நீண்ட ஆயுள், நிறை செல்வம், குறைவில்லாத ஆரோக்கியத்துடன் நீ நல்லா இருக்கணும்டா கண்ணா, என் செல்லண்டா என்ற தாய்மை உணர்வு பொங்க அந்த குழந்தையை மனதார வாழ்த்தி அனுப்பி வைத்தேன். அதன் பின்பு ஏதோ பெரிய சாதனை முடித்து விட்டவள் போல கண்களை மூடி நிம்மதியாக படுத்து உறங்கினேன். வெகு நாட்களாகிவிட்டது நான் நிம்மதியான உறக்கம் உறங்கி. அன்று ஏனோ சந்தோஷமாக இருந்தது. நிம்மதியான உறக்கமும் வந்தது. ஒரு 3 மணி நேரம் போல உறங்கிய எனக்கு மார்பில் ஒரு சிறு வலி. என்னடா நமக்கு நெஞ்சு வலிக்குதே என்று நினைத்து எழ முற்பட்ட பொழுதுதான் என்னால் எழுந்திருக்கவே முடியவில்லை என்பதை உணர்ந்தேன். அருகில் இருந்த சிஸ்டரை அழைத்து, ஏனோ நெஞ்சு வலிக்குதுங்க சிஸ்டர் என்று சொல்ல, அவரோ என் மார்பை தொட்டு பார்த்துவிட்டு, அது ஒன்றும் இல்லைம்மா, பால் கட்டியிருக்கு, மாத்திரை கொடுக்குறேன், சரியாயிடும் என்று சொன்னார். சிஸ்டர், எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? உங்களோட ஃபோன் இருந்தால் எனக்கு கொடுங்களேன் என்று சிஸ்டரிடம் ஃபோனை வாங்கி என்னை இங்கே அனுப்பி வைத்த டாக்டர் சுபாசினிக்கு ஃபோன் செய்தேன். அம்மா, நான் ராதா பேசுகிறேங்கம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் ராதா, நீ எப்படி இருக்க? இன்னைக்கு தானே உனக்கு ஆப்ரேஷன்னு சொன்னாங்க. ஆமாங்கம்மா, ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சுது, குழந்தை நல்லபடியாக பிறந்துருச்சுன்னு சொன்னாங்க. அம்மா, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணுமே. சொல்லு ராதா, என்னால் முடிஞ்சா நிச்சயமாக உதவி செய்கிறேன். குழந்தைய சந்தோஷமாக சுமந்து பெற்று கொடுத்துட்டேன். இனி எனக்கும் அந்த குழந்தைக்கும் எந்தவித ஒட்டும் வரவும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கம்மா. இப்போது எனக்கு மாரில் பால் கட்டிக்கிச்சு. இதை நான் வீணாக்க விரும்பலை. வேற ஏதாவது குழந்தைக்கு தேவைப்பட்டால் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும்.
அட, இவ்வளவுதானா? அந்த ஹாஸ்பிட்டல்லையே தாய்ப்பால் வங்கி அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் நீ பாலை எடுத்து கொடுத்துடு. குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுற எத்தனையோ தாய்மார்கள் இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி தாய்ப்பால் வங்கியில் இருக்கிற தாய்ப்பாலை வாங்கி தங்களுடைய குழந்தைக்கு கொடுப்பாங்க. நீ செய்ய போகிறது நல்ல காரியம். நீ தாராளமாக இதை செய்கிறாதா. உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. ரொம்ப சந்தோஷங்கம்மா என்று சொல்லியபடியே போனை வைத்தேன் நான். அந்த குழந்தையை பிரிந்து நான் எப்படி இருக்கப் போகிறேன் என்ற எண்ணமே எனக்கு ஒரு துளியும் இல்லை. இன்னும் எத்தனையோ குழந்தைகளுக்கு நான் தாய்ப்பால் கொடுக்கப் போகிறேன் என்ற நினைப்பே எனக்கு இன்னும் சந்தோஷத்தை கொடுத்தது. தாய்ப்பால் வங்கியை நோக்கி வீல் சேரில் சந்தோஷமாக அமர்ந்து கொண்டு சென்றேன் நான்.